அனைவருக்கும் வணக்கம். மோடி vk pandiyan அப்படின்னு ஒரு தமிழரை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, மொழி ரீதியான ஒரு தாக்குதல் அப்படின்னு திமுக தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் odishaல பேசினம்போது அந்த கருவூல சாவி வந்துட்டு தமிழகத்துக்கு போயிருக்கு, அது யார் மூலமாக போயிருக்கு அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் வந்துட்டு vk pandiyan அப்படிங்கிற ஒருத்தர் தான் அதாவது சிஎம்மாக இப்போ இருக்கார், naveen patnayak அவரை வந்துட்டு பின்னாடி இருந்து இயக்கிறவர் இவர் தான் அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு திமுக ஆகட்டும் அதே மாதிரி இண்டி கூட்டணி ஆகட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இது என்ன உண்மை அப்படின்னு பார்க்கணும். vk pandiyan அவர்கள்தான் odishaவுடைய முதல்வரை இயக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இரண்டு ஆதாரம் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ இருக்குது. ஒன்றில் அவர் பேசும்போது கை ஆடிட்டே இருக்கும், எடுத்து உள்ளே வைப்பார் vk pandiyan அவர்கள். இன்னொரு வீடியோவில் பின்னாடி இருந்துட்டு காலால் வந்துட்டு அவருக்கு செய்கை கொடுக்குறாரா இல்லை அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒரு முதல்வரை இப்படி பின்னாடி இருந்து இயக்கிறது இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதில் என்ன தப்புன்னு தெரில. அதுக்கு உதாரணமாக ரெண்டு வீடியோ இருக்குது, அதை பார்த்தாவே நம்ம எல்லாத்துக்குமே புரியும். அதை பாருங்கள்.
की ମିଶନ ମାନେ ଆପଣ ମୋତେ କୁହନ୍ତୁ, B S K Y ଯୋଜନା ବଲୋ କି ମିଶନ ଶକ୍ତି।
ଥିବାବେଳେ ମୁଖ୍ୟମନ୍ତ୍ରୀଙ୍କ ଗୋଡ଼କୁ ପାଣ୍ଡିଆନ ନିଜ ଗୋଡ଼ରେ ଠେଲି ଦେଉଥିବା ଦୃଶ୍ୟକୁ ଦୁର୍ଭାଗ୍ୟଜନକ କହିଲା ବିଜେପି। ବରିଷ୍ଠ ବିଜେପି ନେତା ସମୀର ମହାନ୍ତି କହିଛନ୍ତି, ଉକ୍ତ ଭିଡିଓରେ ପାଣ୍ଡିଆନ ମୁଖ୍ୟମନ୍ତ୍ରୀଙ୍କ ଗୋଡ଼ରେ ଆଡ଼େଇ ଦେଉଛନ୍ତି। ତେବେ ମୁଖ୍ୟମନ୍ତ୍ରୀ କୌଣସି ରବର ଷ୍ଟାମ୍ପ ନୁହନ୍ତି, ତାଙ୍କୁ ଅପମାନିତ କରନ୍ତୁ ନାହିଁ। ତା ସହ ଉକ୍ତ ଗୁମାସ୍ତାକୁ ସତର୍କ କରାଇ ଦେଉଛୁ।
பார்த்தீங்களா? இப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறது, பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படிங்கிறது தானே சொல்லணும். அதுதானே தெரியுது இந்த வீடியோவை பார்க்கும்போது. இதை விட்டுட்டு ஏன் வந்துட்டு திமுக வந்துட்டு முட்டு கொடுக்க வராங்க அப்படிங்கிறது தெரியல. இருக்கிற விஷயங்களை தான் அமித்ஷா அவர்களும் பிரதமர் அவர்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது தெள்ள தெளிவாக தெரிய வருது.